20 லட்சம் ரூபாய் கடன் வாங்கிவிட்டு தாய் தலைமறைவாகிவிட்ட நிலையில் அதை அடைக்க MBA நிதி மேலாண்மை படித்த மகன் திருடனாக மாறியுள்ளார். நிதி நிறுவனத்தில் 5 கோடி ரூபாய் மதிப்புடைய நகைகளை கொள்ளையடிக்க முயன்றபோது சிக்கியுள்ளார். திண்டுக்கல் மாவட்டம் வத்தலகுண்டு மெயின் ரோட்டில் பள்ளிவாசல் எதிரே நகைக்கடன் வழங்கும் மணப்புரம் தனியார் நிதி நிறுவனம் மாடியில் செயல்பட்டு வந்துள்ளது. இந்த நிதி நிறுவனத்தில் வத்தலகுண்டு மற்றும் இதனைச் சுற்றியுள்ள பல்வேறு கிராமங்களைச் சேர்ந்த ஏராளமான பொதுமக்கள் தங்களது நகைகளை அடகு வைத்துள்ளனர். இந்த நிலையில் நேற்று முன்தினம் இரவு கொடைரோடு பகுதியைச் சேர்ந்த 25 வயது அமர்நாத் என்பவர் நிதி நிறுவனத்திற்குச் சென்று இரும்பு கம்பி உள்ளிட்ட ஆயுதங்களைக் கொண்டு வங்கி கதவு ஷட்டரை திறக்க முயற்சி செய்துள்ளார். ஆனால் திறக்க முடியாததால் நேற்று காலை 9 மணிக்கு வங்கி அலுவலக பணியாளர்கள் வரும் வரை அங்கேயே காத்திருந்துள்ளார். அலுவலர்கள் வந்தவுடன் மறைந்து நின்றிருந்த அமர்நாத் ஒரு பெண் அலுவலர் உட்பட 3 பேரை இரும்பு ஆயுதங்களைக் கொண்டு மிரட்டி கட்டி போட்டுள்ளார். பின்னர் அலுவலகத்தை திறக்க கூறியிருக்கிறார். ஆனால் வங்கி மேலாளர் வந்த பிறகுதான் அலுவலகத்தை திறக்க முடியும் என கட்டி போட்டிருந்த அலுவலர்கள் கூறியதால் காலை 10 மணி வரை அவர் காத்திருந்துள்ளார். ஆனால் அதுவரை அலுவலர்கள் வேறு யாரும் வராததால் பூட்டை உடைத்து ஷட்டரை கையால் தூக்க முயற்சித்திருக்கிறார். அப்போது கதவு ஷட்டர் திறந்தவுடன் அபாயமணி ஒலித்ததால் நகை கொள்ளை முயற்சியில் ஈடுபட்ட திருடன் அமர்நாத் சாலையில் அங்கிருந்து தப்பி ஓடியுள்ளார். அப்போது அந்த பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள் அவனை விரட்டி பிடித்து வத்தலகுண்டு காவல் நிலையத்தில் ஒப்படைத்துள்ளனர். தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த திண்டுக்கல் காவல் கண்காணிப்பாளர் பிரதீப் மற்றும் காவல்துறையினர் தீவிர விசாரணை மேற்கொண்டனர். விசாரணையில் கொள்ளை முயற்சியில் ஈடுபட்ட கொடைரோடு அமர்நாத் 2019ஆம் ஆண்டு MBA நிதி மேலாண்மை பட்டப்படிப்பு படித்துள்ளார். மேலும் கொடைரோடு அருகே அம்மை நாயக்கனூர் பகுதியில் மொபைல் கடை நடத்தி வருகிறார். இவரது தாயார் சித்ரா 20 லட்சம் ரூபாய் வரை கடன் பெற்று வெளியூர் சென்று விட்டதாக கூறப்படுகிறது. இதனால் தாயாரின் கடனை அடைப்பதற்காக யூடியூப் சேனல் மூலமாக நகைக்கடைகளில் கொள்ளையடிப்பது எப்படி என பார்த்து அதற்காக ஸ்க்ரூ டிரைவர், இரும்பு ராடு, இரும்பு கம்பிகள் உள்ளிட்ட ஆயுதங்களை வாங்கிக் கொண்டு கொள்ளையடிக்க வந்தது விசாரணையில் தெரிய வந்தது. இதையடுத்து அவரை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி பின்னர் சிறையில் அடைத்தனர். திருடனின் கொள்ளை முயற்சி தோல்வியடைந்ததால் வத்தலகுண்டு மணப்புரம் நகைக்கடன் வங்கியில் சுமார் 5 கோடி ரூபாய் மதிப்புள்ள நகைகள் தப்பியதாக கூறப்படுகிறது. இச்சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.